1990 மதுரை, தேனி, திண்டுக்கல்னு இந்த மாவட்டங்களில் இரவு நேர சரக்கு லாரி ஓட்டுற எல்லா டிரைவர்ஸுக்கும் அபரிவிதமான ஒரு பயம் இருந்தது. அதுவும் ஒருத்தரை பார்த்து, அவர்தான் tharpai murugan. ஆரி நடித்த நெடுஞ்சாலை திரைப்படத்தை நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். அந்த திரைப்படத்தோட கதைக்கு உரித்தானவர் தான் இந்த tharpai murugan. இன்னைக்கு கண்ணம்மா டைரியில இவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 25-30 வருடங்களுக்கு முன்னாடி நெடுஞ்சாலையில் போகிற சரக்கு லாரியை கையகப்படுத்துகிற ஒரு கும்பல், பல கோடி ரூபாய் சம்பாரிச்ச ஒரு கும்பல், எதிரே வர டூ வீலர்ஸை அடித்து ஆக்சிடென்ட் பண்ண கூட கொஞ்சம் கூட தயவு தாட்சணியம் பார்க்காம எல்லா பொருட்களையும் கடத்துறப்போ குறுக்க வர லாரி டிரைவர்னு 50க்கும் அதிகமான படுகொலைகள் இவர்களால் செய்யப்பட்டிருக்கு. இந்த ஒரே கும்பலுக்கு தலைவன் தான் tharpai murugan. யார் இந்த tharpai murugan? மதுரை உசிலம்பட்டிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கிராமத்தை சேர்ந்த murugan சின்ன சின்ன திருட்டு வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருந்தப்போ ஒரு நாள் ஒரு பெரிய திருட்டு பண்ணா என்ன அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சு அப்ப ஆரம்பிச்சதுதான் இந்த கடத்தல். லாரியில தார்பாயை அறுத்துட்டு பொருளை திருடுறதுல ஆரம்பிச்சு அதுல பெரிய தில்லாலங்கடி ஆனதுனாலேயே tharpai murugan ஒரு பேரும் வந்துச்சு. இந்த திருட்டுக்கெல்லாம் முதல் இடம் செக்கா நூரணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம்தான். மேடு பள்ளம் நிறைந்த ஒரு ரோட்டுல லாரிக்கள் எப்பயுமே ரொம்ப மெதுவா போறதை பார்த்துட்டு சரக்கு லாரி ரொம்ப மெதுவா போகுது, அப்போ இதுதான் சரியான இடம், நம்மளுடைய கடத்தலை ஆரம்பிக்கலான்னு ஆரம்பிச்சதுதான் முதல் திருட்டு. லாரிக்குள்ள இருக்கக்கூடிய பொருட்களை திருட ஆரம்பிச்ச இவருக்கு ரொம்ப பக்கபலமா இருந்தது அங்க இருந்த மரங்கள் தான். பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலமரம், புளிய மரம்னு அதுல இருந்த கிளைகளை பயன்படுத்தி லாரிக்குள்ள குதிச்சு பல பொருட்களை திருடவும் ஆரம்பிச்சிருக்காரு. இப்படி ஆரம்பிச்ச இவருடைய திருட்டு சில நாட்களுக்கு அப்புறமா லாரி ஓட்டுநர் எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சு போலீஸ் கேஸும் ஆக ஆரம்பிச்சது. இதுக்கப்புறம் தான் தன்னுடைய கடத்தல்ல ஒரு கும்பலையும் சேர்க்க ஆரம்பிச்சிருக்காரு murugan. பக்காவா பிளான் பண்ணி தன்னோட ஒரு கூட்டத்தை சேர்க்க ஆரம்பிச்ச murugan எந்த லாரியில காஸ்ட்லியான பொருள் ஏறுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் லாரியோட நம்பர் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் காசு கொடுத்து ஒரு ஆளை செட் பண்றாங்க. அதுக்கப்புறமா இந்த லாரி எந்த டைம்ல போகுது அப்படின்னு ஃபாலோ பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. லாரியில இருக்கக்கூடிய பொருளை கடத்துறதுக்கு இவங்களும் பின்னாடியே ஒரு லாரியில தான் ஃபாலோ பண்றாங்க. அதுல சில ஆட்களும் இருக்காங்க. எந்த நேரம் சரியான நேரம்னு பார்த்து தன்னோட லாரியிலிருந்து சரக்கு இருக்கக்கூடிய லாரிக்கு ஒரு ஆள் போறாரு.
அவரு சில சிக்னலும் செய்யறாரு. டார்ச் மூலயமா உதவி வேணும் அப்படின்னும், சரக்கு அதிகமா இருக்கு அப்படின்னும், சரக்கு இல்லை அப்படின்னும் பலவிதமான சிக்னல்ஸ் இந்த டார்ச் லைட் மூலமா தான் கொடுக்கப்பட்டுச்சு. இந்த மாதிரி பலவிதமான சிக்னல்ஸை பயன்படுத்தி சரக்கு லாரியில இருக்கக்கூடிய சரக்குகளை கொஞ்சம் கொஞ்சமா கடத்த ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 8 கோடி ரூபாய் வரையும் சம்பாரிச்சிருக்காங்க இந்த கும்பல். இப்படியே அவருடைய கடத்தல் தொழில் ரொம்பவே அமோகமா இருந்தப்போ இவர் மட்டும் அதிகமா சம்பாதிக்கிறார் அப்படிங்கிற ஒரு தொழில் போட்டி காரணமா 11 பேர் கொண்ட குழு செக்கானூரணி போலீஸ் ஸ்டேஷன் எதிரேயே இவரை கொலை பண்ணுச்சு. தன்னோட மனைவி மூலமா சென்னையில சேர்த்து தன்னோட உயிரை காப்பாத்திக்கிட்ட murugan அப்பையும் திருந்தாம தன்னை கொலை பண்ண கும்பலை 11 பேரையுமே நடு ரோட்ல வெட்டுறாரு. அதுக்கப்புறமா போலீஸ் பல தேடுதல் வேட்டைக்கு அப்புறமா அரெஸ்டும் பண்ணுச்சு. அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா murugan, நான் பொது மன்னிப்பு கேட்குறேன், இதுவரையும் நான் பண்ண எல்லா தப்புக்கும் மன்னிச்சிருங்க, இனிமே நான் திருந்த எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்க, அப்போ இவருடைய கேஸை ஹேண்டில் பண்ண ஜட்ஜ் இவருக்கு மன்னிப்பும் கொடுத்து இவருக்கு ஒரு தண்டனையும் கொடுத்தாரு. தண்டனை காலம் முடிஞ்சு ஜெயிலேருந்து வந்த murugan கொஞ்சம் கொஞ்சமா தன்னோட வாழ்க்கைய ஆரம்பிக்கிறாரு. ஆனா அவரால் அவருடைய சாதாரண வாழ்க்கைய வாழ முடியல. அவர் பண்ண கொலையும் அவர் பண்ண திருட்டும் லாரி ஹாரன் சத்தம் அப்படின்னு அவருடைய தூக்கத்தை கெடுத்துச்சு. ரொம்பவே டிப்ரெஷனுக்கு உள்ளானாரு. அதுக்கப்புறமா இறந்தும் போனாரு. இப்படிதான் ஒரு பெரிய கடத்தல் கும்பலுடைய தலைவனுடைய வாழ்க்கை முடிஞ்சுது. இப்போ நெடுஞ்சாலையில எந்த ஒரு குற்றமும் நடக்கிறது இல்லையான்னு கேட்டா இல்ல. இவரை பிரிஞ்சு வந்த பல கும்பல்கள் இன்னும் இதே தொழிலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க.